அன்னநடை பின்னுவதேன் கன்னியிளமானே, யார் விழிகள் பட்டனவோ கன்னியிளமானே, சின்ன இடை மின்னலெல்லாம் கன்னியிளமானே, தென்றல் தந்த சீதனமோ கன்னியிளமானே. வணக்கம். இன்னைக்கு சொலவடை நிகழ்ச்சியில இந்த பாடலோட தொடர்புடைய ஒரு சொலவடை தான் பார்க்க போறோம். அன்ன நடை பின்னுவதேன், அன்ன நடை பின்னுவதேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் வந்துச்சுல, இதோட தொடர்புடைய மாதிரி தான் ஒரு சொலவடை. கிராமத்துல ஒருத்தவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க நல்லா சமைப்பாங்க, நல்ல எல்லா வேலையுமே நல்லா செய்வாங்க. திடீர்னு பார்த்தா அவங்க வீட்டுக்கு விருந்தாளிகள்லாம் வந்துட்டாங்க. அதுல ஒரு பாட்டியும் சேர்ந்தா வந்திருக்கு. அப்போ விருந்து எல்லாம் ச படைச்சு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே வந்து அந்த பாட்டி முகம் ஒரு மாதிரி போகுது. உடனே என்னாச்சு ஒரு மாதிரி முகம் போகுது, குழம்பு நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு கேட்குறா. உடனே அதுக்கு அந்த ஆச்சி சொல்லுது, ம் யாத்தே போன தடவை வரும்போது இந்த குழம்பு நல்லா தானே வச்சிருந்தேன், இப்போ என்னாச்சு உனக்கு? உப்பு ஒரு பக்கம் போகுது, புளி ஒரு பக்கம் போகுது, என்னாச்சு ருசி இல்லாம இருக்கு, வாய்க்கு நல்லே இல்லை அத்தை அப்படின்னு அந்த ஆச்சி சொல்லுது. ம் உடனே என்ன செஞ்ச இப்போ அப்படின்னு சொல்லி அந்த ஆச்சி கேட்குது. அதுக்கு இந்த அம்மா சொல்றாங்க, ஏச்சி நல்லா தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன், நான் இதை விட நல்லா செய்யலாமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நான் வலைதளத்துல பார்த்தேன். அதுல இந்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு போட்டிருந்தாங்களா, அதில் நிறைய லைக் வந்துருச்சு, நிறைய பேர் பார்வையாளர்களாக இருந்தாங்களா. சரி இப்படி வச்சா நல்லா இருக்கும் போலயே அப்படின்னு நினைச்சு நான் அதை பார்த்து அப்படியே செஞ்சேன். அது என்னடா இப்படி சொதப்பி வச்சுட்டேன். ம் இதுக்கு தான் சொல்லுவாங்க அண்ணனடை நடக்க போய் தன்னடையும் போச்சான் அப்படின்னு சொல்லிட்டு. உனக்கு எதுக்கு தே இந்த வம்பெல்லாம், நீ செய்யற குழம்ப நல்லா நம்ம ஊர்ல வைக்கிற மாதிரி நல்லா தான் வச்சுக்கிட்டு இருக்க. இதுல அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க பார்க்க தான் செஞ்சானியாக, அவங்க செஞ்சு சாப்பிட்டா பார்த்த நல்லா தான் இருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்சி சொல்லும். அண்ணனடை நடக்க போய் தன்னடையும் போச்சான். இந்த பழமொழி இந்த சொலவடைக்கான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் அண்ணன் அன்னம் நடக்கிறத நம்ம பார்த்துருப்போமா இல்லைன்னு தெரியல. ஆனா அன்னம் மெதுவா நடக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த மெதுவா நடக்கும் அந்த நடையை பார்த்து நாமளும் இப்படி நடந்தா நல்லா இருக்குமா, நம்ம இயல்பா நல்லா தான் நடந்துட்டு இருப்போம், ஆனா அதை விடவும் அழகா இருக்கும் அப்படின்னு நினைச்சு அதை மாதிரியே நடக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்ம கால்கள் பின்னலாடி அப்புறம் பார்க்கறதுக்கு நல்லாவே இல்லாம இருக்கும். அதனால எதையுமே வந்து நமக்கு எது தெரியுமோ அதை நம்ம சிறப்பா செய்யறதுக்கு முயற்சி பண்ணலாமே தவிர மற்றவர்களை பார்த்து ஒரு உடை இன்னொருத்தவங்களுக்கு நல்லா இருக்கும் நமக்கு நல்லா இருக்காது, அதை மாதிரி நம்ம வாங்கி போட்டுக்கலாமோ அப்படின்னு நினைக்கக்கூடாது. இதை மாதிரி தான் சில செயல்கள் நமக்கு தெரியாத ஒன்றை வாராத ஒன்றை வருந்தி அழைக்கிறத விட்டுட்டு நமக்கு செய்யறதுல நாமளே கொஞ்சம் கொஞ்சம் சிறப்பாக செய்யறதுக்கு முயற்சி பண்ணலாம். இன்னொருத்தரை பார்த்து நம்ம புலியை பார்த்து பூனை சூடு போட்ட கடையை கதையா நாம பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இந்த சொலவடைய சொல்லி வச்சிருக்காங்க. இது எந்த ஒரு செயலுக்கு கூட இது பொருத்தமான ஒன்று தான். இதுக்காகவே மூதுரையில அவை சொல்லியிருப்பாங்க. காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானும் தன் பொல்லா சிறகை விரித்து ஆடினார் போலும் கல்லாதான் கற்ற கவி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மயில் எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். அது தோகை விரித்து ஆடுனா, அந்த மேகத்தை பார்த்து தோகை விரித்து ஆடும்போது பார்க்கறதுக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். இவ்வளவு அழகா மயில் ஆடுதே அப்படின்னு பார்த்து வான்கோழியை நமக்கு தான் ரெக்க இருக்க, நாமளும் விரிச்சு ஆடினா அழகா இருக்குமோ அப்படின்னு நினைச்சு ஆடுச்சுன்னா அது பார்க்கறதுக்கு ஆஹ் அழகா இருக்காதுங்கிறது நமக்கு தெரியும். எல்லாமே இறைவன் படைத்த இயற்கை உயிர்கள் தான். இருந்தா கூட ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தர் அவங்களுக்கு அழகா இருக்கு, அந்த மயிலுக்கு அழகா இருக்கு, அதை மாதிரியே வான்கோழி சூடு போட்டுக்கும், நல்லா இருக்காது. அதே மாதிரிதான் கல்லாதவர்கள் கற்ற கவியும் அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவ்வை அந்த மூதுரையில சொல்லியிருப்பாங்க. ஆக இந்த சொலவடை அண்ணன் நட நடக்க போய் தன்னடையும் போச்சா, அதனால நம்ம நடையே நமக்கு சிறப்பானது. நன்றி, வணக்கம். நாளைக்கு இன்னொரு சொலவடையில நான் சந்திக்கிறேன்.